எண்பதுகளில் இருந்து இருபது வருடங்களுக்கு மேல் தமிழ் சினிமாவில் நட்சத்திர ஜோடி எனில் அது goundamani senthil தான். இவர்களை திரையில் கண்டாலே ரசிகர்கள் சிரித்து விடுவார்கள். துவக்கத்தில் பல படங்கள் தனியாகவே நடித்து வந்த கவுண்டமணி ஒரு கட்டத்தில் செந்திலை தன்னுடன் சேர்த்து கொண்டு, ஏனெனில் நாடகத்தில் கவுண்டமணியுடன் சின்ன சின்ன வேடங்களில் senthil நடித்திருக்காரு. இன்னும் சொல்ல போனால் ஜவுளி கடையில் தினமும் பத்து ரூபாய்க்கு சம்பளம் வாங்கி வேலை செய்து வந்த செந்திலை உனக்கு தினமும் இருபது ரூபாய் வாங்கி தருகிறேன் என சொல்லி நாடகத்திற்கு அழைத்து வந்தவரே கவுண்டமணி தான். ஆனால் நடிப்பிற்கு இல்லை, காட்சி முடிந்தவுடன் ஒரு சீலையை இறக்கி விடுவார்கள். அதற்குத்தான் senthil தேவைப்பட்டார். ஒரு நாள் ஒரு காட்சியில் நடிக்கும் நடிகர் வராமல் போனதால் அதில் செந்திலை நடிக்க வைத்தாரு. அவர் நன்றாகவே நடிக்கவே senthil தொடர்ந்து நடிக்க துவங்கினாரு. பல நூறு படங்களில் கவுண்டமணியுடன் senthil இணைந்து காமெடி காட்சிகளில் நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்திருக்காரு. பல திரைப்படங்களில் வெற்றிகளுக்கு இருவருமே காரணமாக இருந்தார்கள். இப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது செந்திலை சிலர் தவறாக வழி நடத்தினார்கள். அதாவது உங்களால் தான் படங்கள் ஹிட் ஆகுகிறது, நீங்க இல்லாமல் கவுண்டமணி இல்லை என சொல்ல அது senthil தலைக்கு ஏறிவிட்டது. ஒரு நாள் படப்பிடிப்பின் senthil இதை கவுண்டமணியிடமே சொல்ல கடுப்பான அவர் சரிப்பா நீ தனியா பண்ணு என சொல்லிட்டாரா. அதன் பின் கவுண்டமணி பல படங்களில் senthil இல்லாமல் நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தாரு. இரண்டாவது ஹீரோ போல கதாநாயகனுடன் எல்லா காட்சிகளிலும் வந்தாரு. ஹீரோஸ்களுடன் இணைந்து காமெடி செய்து ரசிக்க வைத்தாரு. ஆனால் senthil தனியாக நடித்த படங்களில் காமெடி ஒர்க் அவுட் ஆகவில்லை. அப்போதுதான் செந்திலுக்கு உண்மை புரிந்தது. உடனே கவுண்டமணியை சந்தித்து, அண்ணா மன்னிச்சிடுங்க, நான் நினைப்பது தப்பு, நீங்க இல்லைன்னா நான் இல்லை என சரணடைஞ்சிட்டாரு. கவுண்டமணியும் பெருத்தன்மையுடன் செந்திலை தன்னுடன் சேர்த்து கொண்டாரு. காமெடியிலும் கலக்கினார்கள் இரண்டு பேருமே.